Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் முட்டை கிரேவி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த முட்டை கிரேவிக்கு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். இந்த முட்டை கிரேவி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முட்டை கிரேவி செய்யறதுக்காக தேவையான பொருட்கள்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்க சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஏழு எட்டு புதினா இலைகள் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். புதினா இலைகள் சேர்க்கறதால நல்லா வாசனையாக இருக்கும் கிரேவி. கூடவே ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஆறு ஏழு முந்திரி பருப்பு, கட் பண்ண தேங்காவை மூணு பீஸாக சேர்த்துருக்கேன். ஸ்பூன் அளவுல பார்த்தோன்னா ரெண்டு ஸ்பூன் போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் இந்த முட்டை கிரேவி செய்யறதுக்காக அஞ்சு முட்டையை வேக வச்சு உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். முட்டையை அப்படியே சேர்க்காம லைட்டாக கீரல் போட்டு சேர்த்துட்டோன்னா மசாலாலாம் உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மாற்றி மாற்றி கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனையும் போகணும், முட்டையும் லைட்டாக வதங்கி வரணும். இப்போ பாருங்க, முட்டை நல்லா வதங்கி வந்திருக்கு. மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ முட்டையை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே பேன்லேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். மசாலா பொருட்கள்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு பொன்னிறமாகுதோ அந்த அளவுக்கு கிரேவியும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம இது கூடவே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்ச நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மசாலா பேஸ்ட்டு வதக்காமல் அரைச்சிருக்கோம், அதனால பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா அதோட எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க, மசாலாவோட பச்சை வாசனையும் போயிருக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிருக்கு. அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம், அதனால நான் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிருக்கு. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த முட்டை கிரேவி ரைஸோட சாப்பிட்றதுக்காக ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் சப்பாத்தி பரோட்டாவுக்குலாம் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா அரை கப் அளவுக்கே போதுமானது இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பார்த்துடலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா எடுத்து பார்த்துடலாம். பாருங்க, கிரேவியில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கிரேவிக்கு நம்ம ஊற்றின தண்ணியும் நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கோம்னா அந்த முட்டையை இப்போ சேர்த்துக்கலாம். முட்டையில நம்ம கீரல் போட்டிருக்கிறதால அதில் உள்ள மசாலாலாம் இறங்கி முட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ முட்டை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு முட்டையில கிரேவி படுற மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே கிரேவி நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இருந்தாலே போதும். இப்போ பாருங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. நம்ம முட்டையில கீரல் போட்டதால அதுலேயும் கிரேவி போய் சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ லாஸ்ட்டாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுல் வச்சு சர்வ் பண்ண வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான tasty யான முட்டை கிரேவி மசாலா ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். பாய்.